வீட்டில் இருக்கிற நிம்மதியாகட்டும் சரி, இல்லை தனி மனிதனுக்கு இருக்கிற மன நிம்மதியாகட்டும் சரி, இது ரெண்டுமே ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆயிருக்கு இப்போ. ஸோ இவங்கெல்லாம் இதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும்?
அந்த காலத்தில் எந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமும் இல்லாமல் இருந்தால் கூட மன அழுத்தம் இல்லாமல் எல்லோருமே நல்லா இருந்திருக்காங்க, அல்லது ஏகப்பட்ட பேர் நல்லா நல்லா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தம். இந்த காலத்தில் வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு அறுபத்தி நாலு சேனல் வந்துட்டு இருக்குது. அப்போ கூட எல்லோருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் இருக்குது அப்படிங்கிறது எதனால் அப்படின்னா, உங்களுக்கு தேவைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, ஆசைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இதில் வந்து ஆறுதல் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிறத உண்மை. பெத்த தாயாக இருந்தாலும், கட்டிய மனைவியாக இருந்தாலும், பெத்து போட்ட பிள்ளையாக இருந்தாலும் உங்களுக்கு தொல்லையாகத்தான் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் அப்பா ஆகும்பொழுது தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தப்பான விஷயம் கிடையாது. இந்த மாதிரியான அழுத்தங்கள் இருக்கும் பொழுது மன அழுத்தம், பண அழுத்தம், பல்வேறு விதமான அழுத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தில் வந்து தவிர்க்க முடியாத விஷயமா இருந்துட்டு இருக்குது.